நீலகிரி மாவட்ட குன்னூர் மாறன் சிலம்பம் மற்றும் விளையாட்டு நல சங்கம் சார்பாக நீலகிரி மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டி வெலிங்டன் மைதானத்தில் நடைபெற்றது. இதில் சுமார் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு அவரவர் திறமையை வெளிப்படுத்தினர். இப்போட்டியை நீலகிரி மாவட்ட குன்னூர் மாறன் சிலம்பம் மற்றும் விளையாட்டு நல சங்கம் தலைவர் உ.நெடுமாறன் மற்றும் செயலாளர் கி. இளவரசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இப்போட்டியை தலைமை ஆசான் குப்பமுத்து Army, கௌரவ தலைவர் ஆனந்த், பொருளாளர் மற்றும் பயிற்சியாளர் உமாசங்கர், பயிற்சியாளர்கள் பிரின்ஸ் மகேஸ்வரி, கோமதி, வினோதினி, துர்கா மற்றும் ஜேம்ஸ் ஆபிரகாம் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் காளீஸ்வரி மற்றும் பீனா இவர்கள் இப்போட்டியை சிறப்பாக நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கூல் பராக் பாண்டே எக்ஸ் ஆர்மி மற்றும் இமாம் அட்வொகேட், வெலிங்டன் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் ஷேக் அலிம் மற்றும் கண்டோன்மெண்ட் முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார் மற்றும் கராத்தே தலைமை பயிற்சியாளர் ராமகிருஷ்ணன், Kambisolai Arul Nithin, social worker JCI member Sujith, past JCI president Coonoor Wellington Srinivasan மற்றும் பிரதீப் ஷீபா அவர்களும் வெற்றி பெற்ற மாணவர்களை பாராட்டினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் green foot print foundation Ganesh Priya அவர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கினார்.
உங்கள் DEEPAM TV வெற்றிகரமாக நடத்தும் நான்காம் ஆண்டு நீலகிரி மாரத்தான் 2025. 10 வயதுக்கும் மேற்பட்ட அனைவரும் பங்கு பெறும் நீலகிரி மாரத்தான் வருகிற ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குன்னூரில் நடைபெறவுள்ளது. இன்றே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு செய்யும் மையங்கள்: Srihari salon, mount road, Coonoor; Indira stationery, Mariamman கோவில், குன்னூர்; SVS offset printers, Selous. 6380759904.